ஆசானுடைய கல்வி அறிவு, அவருடைய பல்வேறு பட்டறிவு, பகுத்தறிவு எல்லாம் அவருடைய சொந்த நலத்திற்கு, சுயநலத்திற்கு, குடும்பத்தினுடைய பெருமைகளை மட்டுமே காப்பாற்றுவதற்கு அல்லது அவர் தன்னுடைய வளர்ச்சியை மட்டுமே மையப்படுத்தி கொண்டு அவர்கள் மேலோங்கி செல்வதற்காக அதை பயன்படுத்தவில்லை. மாறாக இந்த சமுதாயத்தினுடைய அறியாமை நோயை போக்குவதற்காக, இந்த சமுதாயத்தினுடைய இன இழிவை நீக்குவதற்காக, காலங்காலமாக நம்முடைய நாட்டிலே எதை எதிர்த்து போரிட முடியாதோ, எதை எதிர்த்து போரிட்டால் ஒரு சிலர் தான் வருவார்கள், அதற்கு பல பேர் வரமாட்டார்கள். ஏனென்றால் இது ஒரு கவர்ச்சிகரமான வேலை அல்ல, இது மற்றவர்கள் ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய பணி என்று கருதி மற்றவர்கள் போன நேரத்திலே இவர்கள் துணிவாக வந்தார். எத்தனை எம்ஏ, எத்தனை சட்டம், இவ்வளவு பட்டங்களை எல்லாம் பெற்றவர், அதை அவர் தனக்கு பயன்படுத்தி இருந்தால் அவர் ஒரு பெரிய செல்வந்தராக இருப்பார். ஆனால் இவ்வளவு பெரிய மக்கள் மத்தியிலே அவர் இடம் பிடித்திருக்க மாட்டார். இன்றைக்கு மறைந்தும் மறையாமல் வாழக்கூடியவராக அவர்கள் என்றைக்கும் நிறைந்தவராக இருக்க மாட்டார். அதுதான் மிக முக்கியம். உலகத்தார் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உலகத்திலே இருக்கிற அத்துணை பேருடைய உள்ளத்தில் இடம் பிடிப்பது இருக்கிறது அல்லவா, அது ஆட்சியில் இடம் பிடிப்பதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான கஷ்டமானது. இதற்காவது சில தந்திரங்கள், முறைகள், வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. ஆனால் அதற்கு உள்ளத்திலே இடம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லும்போது அது அவ்வளவு எளிதல்ல. அதுவும் எப்படி உள்ளத்திலே இடம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிற நேரத்தில் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், உள்ளத்தில் பொய்யாது ஒழுகின் என்று சொன்னார். அவ்வளவுதான். நாணயங்களிலேயே தலை சிறந்த நாணயம் எது என்று சொன்னால் அறிவு நாணயம். அதுதான் மிக முக்கியம். எதை நாம் நினைக்கிறோமோ அதை மட்டும் பேச வேண்டும், எதை பேசுகிறோமோ அதை மட்டும் செய்ய வேண்டும். நாம் நினைப்பது ஒன்று, பேசுவது இன்னொன்று, செய்வது இன்னொன்று என்பதுதான் இன்றைய உலகியல், இன்றைய வாழ்க்கை. ஆசான் எங்கே உயர்ந்து நிற்கிறார் என்று சொன்னால், எதை நினைத்தாரோ அதை பேசினார், எதை பேசினாரோ அதை செய்தார். இவைகளை செய்யக்கூடிய இயக்கத்திலே தன்னை இணைத்து கொண்டு இறுதி மூச்சு அடங்குகிற வரையில் அந்த கொள்கைக்காக கடமையாற்றினார். எனவே இவருக்கு இணை என்றைக்கும் இவர்தான் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு தனித்தன்மையோடு இருக்கிறார். அதனால்தான் இந்த பவரில் பழைய காலத்தில் நாம் புறநானூற்று வீரர்கள் இதை பற்றியெல்லாம் படிக்கிறோம். அப்பா என்ன பண்ணுவாங்க, என்னுடைய மகன் இறந்தால் அடுத்து இன்னொரு பிள்ளையை நான் தயாரிக்கிறேன் அல்லது மற்றவர்களை அனுப்புகிறேன்னு சொன்ன கவிதைகள் உண்டு. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக கலைஞர் அவருடைய கவிதைகள் கூட பல நேரங்களில் இதை பற்றி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இங்கே பார்த்தீர்களானா இந்த போரில அம்மா சாரதாமணி அம்மையார் அவர்களும் செந்தில் அவர்களும் இங்கே சொன்னபோது என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் அந்த போரை நடத்துவதற்கு தொடர்ந்து தயாராக இருக்கிறோம், மற்றவர்களும் அதிலே தயாராக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்தை அவர்கள் பக்குவப்படுத்தி இருக்கிறார்னு சொன்னால், இதுதான் ஒரு சிறந்த குடும்பம், நல்ல குடும்பம், ஒரு பல்கலைக்கழகம் என்றாரே புரட்சி கவிஞர். இந்த நல்ல குடும்பம் ஒரு சுயமரியாதை பல்கலைக்கழகம். எனவே அந்த சுயமரியாதை பல்கலைக்கழகத்தை அவர் உருவாக்கினார். ஆனால் தான் இவ்வளவு தைரியமா இவ்வளவு துணிவா இன்றைக்கு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கிறார். அவர் எந்த உலகத்துக்கு போனார், மோட்சத்துக்கு போனாரா, நரகத்திற்கு போனாரா, மோட்ச தீபம் மற்றது இப்படியெல்லாம் சொல்வதற்குரிய வாய்ப்பில்லை. ஐயா அவர்கள் பல தலைவர்களுக்கு இரங்கல் எழுதியிருக்கிறார். தந்தை periyar அவர்கள் பல தலைவர்கள், தற்பி தியாகராயர் அவர்களிருந்து அண்ணா அவர்கள் மறைந்த காலத்திலே கூட அண்ணா மறைந்தார் அண்ணா வாழ்க என்ற தலைப்பிட்டு எழுதினார். எத்தனையோ தலைவர்களுக்கு எழுதினார். அதுல பன்னீர்செல்வம் அவர்கள், சரியேட்டி பன்னீர்செல்வம் அவர்கள் திராவிடர் இயக்கத்தின் தளபதி என்று அந்த காலத்திலேயே அண்ணா அவர்களுக்கு முன்னாலேயே அழைக்கப்பட்டவர் மிகப்பெரிய அளவிற்கு. அவருடைய படத்தின் கீழே திராவிடர் தளபதி சரியேட்டி பன்னீர்செல்வம் என்றுதான் பல பழைய இயக்க தோழர்கள் வீட்டிலே போட்டிருப்பார்கள். அந்த பன்னீர்செல்வம் அவர்கள் வெளிநாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய பொறுப்புக்கு ஏற்று போகின்ற நேரத்தில் ஓமான் கடல் அருகிலே விமானம் பழுதாகி அவர்கள் என்ன ஆனார்கள் என்றே தெரியாத அளவுக்கு மறைந்து விட்டார்கள். அந்த செய்தியே இல்லை. அதை பற்றியெல்லாம் புரட்சி கவிஞர் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இது இயக்க வரலாற்றில் மிக முக்கியமானது. அப்போது தந்தை periyar அவர்கள் ஒரு இரங்கல் செய்தி எழுதியிருக்கிறார். ரொம்ப அந்த இரங்கல் செய்தி ஐயா அவர்கள் எழுதிய இரங்கல் செய்திகளிலேயே நாகம்மையார் அவர்கள் பிரிந்து பிரிந்த போது அவர்கள் எழுதிய அந்த இரங்கல் இரங்கல் இலக்கியத்துக்கே ஒரு தனித்தன்மையான எடுத்துக்காட்டு, மிகப்பெரிய அளவு. அதுபோல பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த போது எழுதிய அந்த இரங்கல் செய்தியிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய தாயார் இறந்திருக்கிறார், என்னுடைய துணைவியார் இறந்திருக்கிறார், என் வீட்டிலே என்னுடைய தமையனார் இறந்திருக்கிறார் இறந்திருக்கிறார் என்னுடைய தமையனாருடைய மகன் லண்டனிலே அந்த காலத்திலே சென்று படித்து திரும்பி மிக நீண்ட காலத்துக்கு முன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலே படித்து திரும்பியவர் நோய்வாய்ப்பட்டு இளம் வயதிலேயே பத்து பன்னிரெண்டு வயதிலேயே விஷஜுரத்துக்கு ஆளாகி காப்பாற்றப்பட முடியாமல் இறந்து போனதை பற்றி நான் மிகுந்த கவலைப்பட்டது உண்டு. எங்கள் குடும்பத்தில் பெரிய ஆளாக வர வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய அறிவியல் மேதையாக இந்த பையன் வருவான் என்று கருதிய அந்த இறப்புக்கு நான் ஆழ்ந்து இரங்கலை தெரிவித்தது உண்டு.